உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தினுடைய தேர்தல் கதையை மாற்றி எழுதப் போகிறது என்று நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஊடகங்களில் ஆகட்டும் அல்லது இந்த செஃபாலஜிஸ்ட் தேர்தல் கணிப்பாளர்களாகட்டும், இல்லை அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் பத்திரிகையாளர்களாகட்டும், இவங்க நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலினுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்கப் போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதிமுக இந்த இரண்டு கழகங்களுக்கும் மாற்றாக ஒரு சக்தியாக, அது திரைப்பட நடிகராக இருந்தாலும் பரவாயில்லை, விஜய் வந்து ஒரு மாற்று சக்தியாக பார்க்கப்படுகிறார். குறிப்பாக பெண்கள் மற்றும் இளைஞர்களால் அவங்க பார்க்கப்படுறாரு விஜய் அப்படிங்கிற ஒரு கருத்து பெரிய அளவிலே பரப்பிவிடப்பட்டிருக்கிறது. இது ஓரளவுக்கு உண்மையும் கூட என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பாக பாஜக வந்து வலதுசாரி சிந்தனை கண்ட ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து இங்கே பெரிய அளவிலே காலூன்ற முடியவில்லை அப்படிங்கிறது ஒரு கலை யதார்த்தம்ங்கிறத சந்தேகமே கிடையாது. ஆரம்பத்திலே நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக தனித்து போட்டியிட்டாங்க. அப்போது அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருந்தார். அதன் பிறகு என்ன காரணத்திற்காகவோ அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் தலைவராக ஆக்கி அதுக்கப்புறம் வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்து கொண்டார்கள் பாஜக. இப்பொழுது வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது. அந்த கூட்டணி வந்து எந்த அளவுக்கு வலுவோடு இருக்கிறது, எந்த அளவுக்கு அவங்க வந்து வின்னபிள் காம்பினேஷனாக அந்த கூட்டணிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதாவது திமுகவுடைய வலிமைக்கு, திமுக கூட்டணியுடைய வலிமைக்கு வந்து அதிமுக ஒரு மாற்று சக்தியாக இருக்கிறதா? இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு அந்த முதலமைச்சர் வேட்பாளராக மு க ஸ்டாலின் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் edappadi palanisami இருக்கும்போது edappadi palanisami ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக, மாற்று வேட்பாளராக மக்களால் கருதப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து பதில் பெருவாரியாக இல்லைங்கிறதா அதான் கலை யதார்த்தம். ஒரு குறுகிய காலத்தில் வந்து edappadi palanisami வந்து முதல்வராக நன்றாக செயல்பட்டாருங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, he was a chief minister by accident. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மிக முக்கிய தலைவர், ஒரு டாலஸ்ட் லீடரான ஜெயலலிதா அவர்கள் காலமான பிறகு அந்த கட்சியிலே வந்து ஒரு முதல்வர் யார் அப்படிங்கிற ஒரு அந்த கட்சிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி edappadi palanisami வந்து வென்று முதலமைச்சரானார். அதற்கு பிறகு அந்த ஆட்சி போய் தான் திமுக ஆட்சி 2021 வந்தது. இதுதான் பேக்ரவுண்ட். இன்றைய அளவிலே வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஒரு பக்கம் மு க ஸ்டாலின், அப்படி இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின், யாருங்கிறது காலம்தான் காட்டி கொடுக்கும். அவர்களுக்கு எதிராக is Edappadi Palaniswami very very strong face, மக்களால் முதலமைச்சர் முகத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முகமா edappadi palanisami அப்படின்னாக்க உறுதியாக 50-50 தான் சொல்லுவாங்க. 50 பேர் வந்து இருக்கலாம்னு சொல்லுவாங்க, 50 பேர் இல்லை, அவர் வந்து அந்த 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 எபிலிட்டி அவர்கிட்ட இல்லைங்கிறது சொல்கிறாங்க. இதை தான் பல பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்பவர்கள் பலருமே வந்து இதைத்தான் பேசி வருகிறார்கள். யூடியூப்பில் கடந்த காலத்தில் இப்போ தான் பேசிகிட்டு இருக்காங்க. சில வாரங்களில் வந்து இந்த பேச்சு அதிகமாக இருக்கிறது. ஆக ஒரு மாதிரி வலு குறைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம் வந்து அதே வலுவோடு, ஆனால் மக்களுடைய ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான ஒரு ஒரு மக்களுடைய கோபத்தை எதிர்கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய கூட்டணி கட்சிகள், இந்த இரண்டுக்கும் மாற்று யார் அப்படின்னாக்கா விஜய் அப்படிங்கிறதுல வந்து ஓரளவுக்கு கன்சென்சஸ் இருக்குது. விஜயுடைய கட்சி கொள்கைகள் என்ன, தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை என்ன, அவங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, இதை பற்றிலாம் யாரும் பெருசாக கவலையும் படலை, யாரும் கேள்வியும் எழுப்பலை. விஜய் ஏதேதோ பேசி கொண்டிருக்கிறார், பல பொதுக்கூட்டங்களிலே தன்னுடைய கட்சி கூட்டங்களிலே பேசுகிறார். அந்த கூட்டங்களிலே அவர் பேசுவது செரிஸ்மா. ஆரம்பத்தில் வந்து அரசியல் பின்னணி எதுவுமே இல்லை என்றால் கூட விஜய்க்கு இருக்கிற அந்த அந்த ஃபேன் ஃபாலோயிங் வந்து அவரை பெரிய ஒரு தலைவராக காட்டி கொண்டிருக்கிறது. கூடவே அந்த கட்சியினுடைய மார்க்கெட்டிங் தந்திரங்கள், இந்த மார்க்கெட்டிங் தந்திரங்கள்லாம் எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னாக்க, விஜயை முதல்வராக ஏற்றுக்கொள்பவர்கள் கூட்டணிக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை அவங்க வந்து கடந்த சில மாதங்களாகவே சொல்லி வருகிறார்கள். உண்மையிலே சொன்ன பல அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகுமே கூட தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல தலைவர்கள் வந்து எப்படியாவது விஜயுடைய கட்சியோட கூட்டணி வைத்து விட்டால் உறுதியாக ஆட்சியை பிடித்து விடலாம், இப்பொழுது வந்து பாஜக கூட்டணி அப்படி ஆட்சியை பிடிக்க முடியுமாங்கிறது சந்தேகம், ஆனால் எப்படியாவது விஜயை நம்ம கூட்டணியை சேர்த்துக்கிட்டா வந்து உறுதியாக ஆட்சி கிடைக்கும் என்று பலருமே ஆஃப் the record சொல்லி கொண்டிருந்தார்கள். பல மாவட்ட தலைவர்கள் எல்லாம் கருத்தும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் விஜயுடைய தரப்பு வந்து இதை பற்றி சற்றுமே பொருட்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் அதிமுக கூட்டணியில் சேர வேண்டும் என்று சொன்னால் edappadi palanisami முதல்வராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படை கருத்து வேறுபாடு தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிறது. விஜய் தான் முதல்வர், அதை ஏற்றுக்கொள்பவர்கள் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி அந்த நிலைப்பாடை வலுவாக அவர்கள் எடுத்து விட்டார்கள். அது ஒரு புதிய கட்சி, அந்த கட்சிக்கு பெரிய அளவில் கொள்கைகள் இல்லை, வெறும் ஃபேன் ஃபாலோயிங் தான். அந்த ஃபேன் ஃபாலோயிங்கில் வந்து எவ்வளோ பர்சன்ட் ஓட்டாக மாறும், இன்னும் சொல்லப்போனால் அந்த விசிறிகள் வந்து எவ்வளோ பேருக்கு வாக்குரிமை இருக்கிறது, இது பல விவாதங்கள் இப்படி இருக்கின்றனால இந்த விவாதங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு மீடியா வந்து பெரிய அளவிலே விஜய்க்கு ஆதரவு இருக்கிறதுன்னு தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இன்ஃபேக்ட் மிக மிக அரசியலிலே மூத்த பத்திரிகையாளர் இருக்கிற பலருமே வந்து ஆரம்பத்திலே 6% 7% வாங்குவாங்க விஜயுடைய கட்சின்னு சொன்னதிலிருந்து இப்போது கடந்த வாரத்திலே வந்து விஜயுடைய கட்சி கிட்டத்தட்ட 20% வாக்குகளை பெறக்கூடும் அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். 20% வாக்குகளை விஜய் பெறுவார், அதிமுக வந்து ஒரு 25, 30, 25, 26% வாக்குகளை பெறுவார். 30% வாக்குகளுக்கும் மேலாக 33, 34% திமுக பெறும். அந்த திமுக கூட்டணி வந்து இப்போவும் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு லயோலா கல்லூரியுடைய ஒரு கருத்து கணிப்பு நேற்றைக்கு வந்திருக்கிறது. அந்த லயோலா கல்லூரியோட கருத்து கணிப்பில் இன்னொரு மிக மிக சுவாரஸ்யமான தகவல், இரண்டாவது இடத்திலே இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் டுடே மக்களுடைய எண்ணங்களிலே முதல் இடத்திலே வந்து முதல்வர் வேட்பாளராக இருப்பவர் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் இரண்டாவது இடத்தை வந்து edappadi palanisami இழந்து விட்டார் அப்படிங்கிறத ஒரு பரவலான கருத்தாக சொல்லியிருக்கிறார்கள். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்க எடுத்த கணக்குகள் இதை சொல்லுகின்றன.
இது நம்ம ஏற்கனவே சொன்ன கருத்து. அதாவது edappadi palanisami ஒரு முதலமைச்சர் முகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இல்லைன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதோட இந்த டேட்டா கோரிலேட் ஆகிறதுங்கிறது உண்மை. ஆனால் அதே நேரம் விஜய்க்கு வந்து 25% வாக்குவோ இல்லை 20% வாக்குகளோ இருந்தால், நம்ம பலமுறை இதற்கு முன்னாடி காணொலியில் சொல்லியிருக்கிறோம், இந்திய அரசியல் வரலாற்றிலே முதல் தேர்தலிலேயே வந்து இவ்வளவு வாக்குகளை பெற்ற ஒரே ஒரு அரசியல் கட்சி தெலுங்கு தேசம் கட்சி. என்.டி. ராமராவ் அந்த மாநிலத்தின் ஆந்திரா ஒருங்கிணைந்த ஆந்திராவாக இருந்த பொழுது என்.டி. ராமராவ் அந்த மாநிலம் முழுவதும் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிறகு தேர்தலை சந்தித்த பொழுது காங்கிரசுக்கு எதிராக மக்கள் கோபம் இருந்ததாலே வந்து என்டிஆர் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற்று முதல்வரானார். அதற்கு பிறகு இந்திய அரசியல் வரலாற்றிலே நேரடியாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்த நடிகர்கள் அப்படின்னு சொன்னாக்க யாருமே இல்லை. தமிழகத்தில் வந்து சமீபகால வரலாற்றிலே வந்து கேப்டன் விஜயகாந்த் பெரிய அளவில் வந்து பாப்புலாரிட்டி பெற்றிருந்தார். அந்த பீக் ஆஃப் the பாப்புலாரிட்டியில் அவர் இருந்த போதுமே கூட அவர் கட்சி பெற்ற வாக்கு சதவீதம் வந்து 10-12%. எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து அவருக்கு ஒரு முறை கிடைத்தது. அதுதான் அந்த கட்சியினுடைய பீக். அதற்கு பிறகு அந்த கட்சி அவருடைய மறைவுக்கு பிறகு மெல்ல மெல்ல தேய்ந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். ஆக இப்படி இவர்கள் இப்போ இன்றைக்கு சொல்லக்கூடிய கருத்து உண்மையாக இருந்தால் Vijay will be a phenomenon, ஒரு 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 பெரிய ஒரு சாதனையாளர். வரலாற்றின் பக்கங்களை வந்து விஜயுடைய பெயர் எழுதப்படக்கூடிய அளவிற்கு வந்து அவர் நேரடியாக முதல்வராகிவிட்டால் வாய்ப்பு இருக்கிறதுங்கிறதான் உண்மை. ஆனால் கள யதார்த்தம் என்னன்னாக்கா வந்து விஜயுடைய கட்சியுடைய கூட்டணி கணக்குகள் தவிடுபொடியாய் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து எப்படியாவது காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் உட்பட அந்த கட்சியினுடைய பல மூத்த தலைவர்கள் அவங்க என்னதான் வந்து கூட்டணி இல்லை இல்லைன்னு வெளியில சொன்னாலுமே கூட எப்படியாவது காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியை வைத்து ஒன்று திமுக கூட்டணியை உடைத்து விட்டால் திமுக தோல்வி அடைந்துவிடும், காங்கிரஸ் தங்களோட கூட்டணியில் இருந்தால் பெரிய அளவிலே தங்களுக்கு சிறுபான்மையினருடைய வாக்குகள் மேலும் மேலும் வலு சேர்ப்பது மட்டும் இல்லாமல் உறுதியாக ஆட்சி கட்டில் அமர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது அந்த கட்சியினுடைய கனவாக இருக்கிறது, தமிழக வெற்றி கழகத்துடைய கனவாக இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை அவங்க வந்து இப்போவுமே வந்து ஒரு மாதிரி அன்வில்லிங் கண்டஸ்டன்ஸ் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. தொடர்ந்து அவர்கள் பிரச்சாரம் எல்லாம் செய்தாலுமே கூட Edappadi Palanisamiயை பொறுத்தவரை அவர் வந்து எப்படியாவது அந்த கட்சியுடைய கட்டுப்பாடு தன்னுடைய இருக்க வேண்டுமே தவிர ஆட்சி உறுதியாக தனக்கு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இல்லைங்கிறது எல்லோராலும் சொல்லப்படுகிற கருத்து. ஆக விஜயை பொறுத்தவரை ஒன்று நான் நேரடியாக முதல்வராவேன், இல்லை என்றால் வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலே இன்று இருக்கிறார். ஆனால் அந்த நிலைப்பாட்டிலே வந்து மெல்ல மெல்ல அவர் உறுதியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கொண்டாலுமே கூட கூட்டணி கணக்குகள் எல்லாம் பொய்த்து போகின்ற நிலையிலே வந்து இந்த கணக்குகள் எல்லாம் சிறிதளவு பொய்த்தாலுமே கூட Vijay will be a disaster அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அதாவது ஒன்று முதலமைச்சர் ஆறாரோ இல்லையோ, இல்லை எதிர்கட்சி தலைவர் ஆறாரோ இல்லையோ, ஆனால் இந்த கணக்குகள் சற்றும் தவறாகிவிட்டால் ஒரு சில ஒப்பீனியன் போல் சொல்கிற மாதிரி அதெல்லாமே ஒன்றுமே கிடையாது. ரசிகர்கள் வேற, வாக்களிப்பவர்கள் வேற, ஓட்டர்ஸ் வேற. ஓட்டர்ஸ் வந்து அந்த தேர்தல் அன்னைக்கு அந்த பூத்தில் போய் வாக்களிக்க வைக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த கட்சி கட்டமைப்பு விஜய் கட்சிக்கு பெரும்பாலும் கிராமப்புறங்களிலே சுத்தமாக இல்லைன்னு சொல்லி பலரும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதிகபட்சம் 2-3 எம்எல்ஏக்கள் அவரை வெல்லக்கூடும். விஜய் தேர்தலில் போட்டியிட்டால் அவர் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அதை தவிர அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் அந்த ஜாதி கணக்குகளை வைத்து அவர்கள் ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸில் போட்டியிட்டாங்கனாக வெற்றி பெறுவார்களே தவிர விஜய்ஸ் பார்ட்டி தமிழக வெற்றி கழகம் ஒரு டிசாஸ்டராக மாறுங்கிறது தான் இன்றைய கருத்து. இன்னொரு சுவாரஸ்யமான கருத்து சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு சூழ்நிலையிலே தேர்தலை சந்திக்க விஜய் தள்ளப்பட்டு விட்டால் தேர்தலுக்கு இன்னும் 70-80 நாட்கள் தான் இருக்கின்றன. So if Vijay is push to the wall, அதாவது இந்த காங்கிரஸ் கூட்டணி என்ற அவருடைய கனவு பலிக்காத பட்சத்திலே வேறு பெரிய கட்சிகள் எதுவுமே அவர்களுக்கு கூட்டணிக்கு பலிக்காத பட்சத்திலே, இதில் கூட்டணி என்ன சிக்கல்னாக்க விஜய் முதல்வராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். காங்கிரஸே வந்து நாளைக்கு வந்து விஜய் முதல்வர், காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வந்தால் தான் விஜய் வந்து ஏற்றுக்கொள்வார். காங்கிரஸ் கட்சியினர் யாரும் முதல்வராக வர ஆசைப்படவில்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஒருவேளை இந்த கணக்கு பொய்த்து விஜயால் ஒரு கூட்டணியை அமைக்க முடியாவிட்டால் விஜயுடைய கட்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து கூட விலகிக் கொள்ளக்கூடும் என்று பல வதந்திகள் இருக்கின்றன. விஜயுடைய மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு வெற்றியாளர், I am a winner அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவருக்கு ஆழமாக இருக்கிறது. தோல்வியை சந்திக்கக்கூடிய திறன் விஜய்க்கு இருக்கிறதா, விஜயுடைய கட்சிக்கு இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இன்னைக்கு டிபேட் பண்ணப்படுகிறது அரசியல் பின்னணிகளில். ஒருவேளை விஜயால் ஒரு கூட்டணியை, அதாவது அந்த காங்கிரஸ் கூட்டணி கனவு நிறைவேறாவிட்டால் விஜயுடைய கட்சி தேர்தல் போட்டியிலிருந்து விலகி ஓடிவிடுமா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் உறுதியாக அடுத்த 70 நாட்கள் அரசியல் பரபரப்புக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. விஜயுடைய கட்சி பெரிய அளவில் வளரும் என்று கனவோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல மூத்த தலைவர்கள் வந்து அந்த கட்சியிலே சேரத் தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் சேருவார்கள். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவிலிருந்தே கூட சில மூத்த தலைவர்கள் வந்து விஜயுடைய கட்சியிலே போய் சேருவார்கள் என்று சொல்லப்படுகிறது வரும் வாரங்கள், வரும் நாட்களிலே. ஆக இந்த விஜய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டர், ஒரு மிகப்பெரிய ஹைப், அந்த ஹைப் நிஜமாக மாறுகிறதா இல்லை அந்த பிம்பம் விழுந்து சுக்குநூறாக உடைந்து போய் ஜனநாயகனுக்கு பிறகு மீண்டும் தேர்தலுக்கு பிறகு தொடர்ந்து நடிப்பு வாழ்க்கையில விஜய் தொடர்வாரா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தை பற்றி உங்கள் கருத்தை பதிவுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு கருத்தோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.